ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சன் டிவி தொலைக்காட்சியில் முன்னணி சீரியலாக தற்பொழுது இருந்து வரும் எதிர்நீச்சல் டூ சீரியலில் முன்னணி நடிகர் ஒருத்தங்க என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. யார் அவங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சன் தொலைக்காட்சியில் உங்களுக்கு பிடித்த சீரியல் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, யார் அந்த நடிகர் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி எதிர்நீச்சல் டூ சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் தொடர்ந்து டாப் ஃபைவ் இடத்தை பிடிச்சிட்டு வருது. இந்த சீரியல்ல தர்சன் திருமணம் யாருடன் நடக்கும் என்பதுதான் தற்பொழுது கடந்த சில வாரங்களாகவே பெரிய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த தருணத்தில் தருணத்தில் பல்வேறு ட்விஸ்டுகள் கதையில் தினம்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது எதிர்நீச்சல் சீரியலில் புது கதாபாத்திரம் ஒன்று என்ட்ரியாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மிக முக்கியமான ரோல் என்றும் அந்த ஒரு கதாபாத்திரத்தில் கோலங்கள் ஆதி நடிகை இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. ஸோ இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா சேனல் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஆதி அவர்கள் எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்க போகிறாரா, அது அது வில்லன் கதாபாத்திரமா என ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, ஆதி அவர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.